முருகர்னு சொன்னாலே பலருக்கும் ஞாபகம் வரக்கூடிய தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பழனி தண்டாயுதபாணி கோயிலுக்கு வந்திருக்கோங்க. முருகனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஆறு படை வீடுகள்ல இந்த பழனி கோவில் மூன்றாவது படை வீடாக கருதப்படுது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோயில்கள் ஒன்றாகவும் பல பக்தர்கள் வருகை தரக்கூடிய கோவிலாகவும் பல காணிக்கைகள் செலுத்தப்பட கோயிலாகவும் இது உள்ளது. ஞான பழத்திற்காக நடைபெற்ற போட்டியில விநாயகருக்கு சாதகமா தீர்ப்பு வந்ததுனால கோவிச்சுக்கிட்டு முருகர் இந்த மலையில வந்து தங்கிடுறாரு. சிவபெருமானிடமும் அன்னை பார்வதியிடமும் கோவித்து கொண்டு கோவணத்துடன் வந்து நின்ற இடம்தான் இந்த பழனி. போகர் அப்படின்ற புகழ்பெற்ற சித்தர் முருகப்பெருமானுடைய சிலையை நவபாஷணத்தால வடிவமைச்சாரு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இடும்பன் சந்நிதி ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக நம்பப்படுது. தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம்னு இங்க நடக்கக்கூடிய திருவிழாக்களுக்கு பல்வேறு மக்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தராங்க. ஒரு மணிமுடிக்காகவும் ஒரு செங்கோலுக்காகவும் பெரிய போரே நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? ராசசிம்மன் அப்படின்ற பாண்டிய மன்னனை சோழ மன்னனான பராந்தகன் தோக்கடிச்சு கன்னியாகுமரியை அவர்கிட்ட இருந்து கைப்பற்றினாரு. அந்த சமயத்துல மதுரையிலையும் சோழர்களுடைய செல்வாக்கு அதிகமா இருந்தனால மதுரையை கொண்ட கோப்பரகேசரி அப்படின்ற பட்டமும் இவருக்கு கிடைக்குது. சோழர்கள்னு சொன்னாலே பல ராஜ்யங்கள் அச்சப்பட்ட காலகட்டம் அது. இருந்தாலும் பாண்டிய மன்னர் விடல. பாண்டிய மன்னன் இலங்கைக்கு போறாரு. அங்க போய் ஐநாம் கசப்பன் அப்படின்ற இலங்கை மன்னர்கிட்ட உதவி கேட்கிறாரு. என்னதான் சோழர்கள் பாண்டிய நாட்டை கைப்பற்றியிருந்தாலும் அவர்களுடைய செங்கோலும் மணிமுடியும் இல்லாம அந்த வெற்றி முழுமை பெறாது. அதை புரிஞ்சுக்கிட்ட பாண்டிய மன்னன் தன்னுடைய செங்கோலையும் மணிமுடியையும் இலங்கை மன்னர்கிட்ட கொடுத்து பாதுகாக்க சொல்றாரு. பாண்டியருக்கு உதவி செய்யறதுக்காக இலங்கை மன்னனும் ரோஹனா அப்படின்ற பகுதியில அதை ரெண்டையும் மறைச்சு வச்சிடுறாரு. சோழ மன்னர் தன்னுடைய படைகளை ரோஹணமலைக்கு அனுப்பி அந்த ரெண்டையும் எடுத்து வர சொல்றாரு. சோழ படைகளும் போய் தேடி ஒரு கட்டத்துல வழி தெரியாம திரும்பவும் தமிழ்நாட்டுக்கே வந்துட்டாங்க.